விக்ரபாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது திமுக கூட்டணி தான் முன்னிலை கெடுத்து எழுவத்தி மூணாயிரம் வாக்குகள் இது வரைக்கும் வச்சிருக்காங்க நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள் லீடிங்ல இருக்காங்க முதலமைச்சர் இந்த கொண்டாட்ட அண்ணா அறிவாலயத்துல கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட இனிப்பு வழங்கி கொண்டாடி இருக்காரு அண்ணா நாம பாக்கு பார்க்கிற வகையில இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே அது ஒரு பக்கமாதான் போயிட்டு இருக்கு அதை மாற்றுவதற்கான முயற்சி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் எல்லோரும் முயற்சி செய்தோம் இடைத்தேர்தல் எப்போதும் போகின்ற அளவுக்கு இன்னைக்கும் ஆளும் கட்சிக்கு சாதகமாக போயிட்டு இருக்கு முடிவுகள் இன்னும் முழுமையாக இல்லை வரட்டும் இருந்தும் கூட மக்கள் எல்லா எலக்ஷன்லையும் ஒரு செய்தி சொல்றாங்க இருக்கட்டும் மெயின் தேர்தலாக இருக்கட்டும் ஒரு செய்தி சொல்றாங்க அது தேர்தலில் முடிவுகள் முழுமையாக வரட்டும் அதன் பிறகு ஆராய்ந்து விட்டு உங்கள்கிட்ட பேசும்பொழுது நான் நான் மேபி நாளையோ நாளை மறுநாளோ பத்தி ரொம்ப தீர்க்கமாக பேசுவோம் ஒட்டுமொத்தமாக இடைத்தேர்தல் செயல்பாடு மக்கள் வந்து அந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் அவங்களுக்கு வாக்கு சொன்னது போல இடைத்தேர்தலினுடைய முடிவுகள் ஒரு ஆச்சரியம் தான் எப்பொழுதுமே தமிழகத்தை பொறுத்தவரை கட்சியை சார்ந்து போகுது அதன் பிறகு ஒரு வருஷத்தில் திரும்ப தேர்தல் வந்தபொழுது முழுமையாக முடிவுகள் மாறி இருக்கு முன்பு தமிழகத்தில் பல முறை பார்த்துருக்கோம் இந்த முறையும் அப்படி தான் வந்திருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் குறிப்பாக நான் பார்க்கின்றேன் அது குறிப்பாக இடைத்தேர்தலை பொறுத்தவரை நிறைய அமைச்சர்கள் ஒரு ஒரு இடத்துல எடுத்து வேலை பார்க்குறாங்க உள்ளே இருக்கிறாங்க அத்துமீறல்கள் முறைகேடுகள் எல்லாமே இடைத்தேர்தல் இப்போ சர்வசாதாரணமாக போயிட்டுருக்கு எலெக்ஷன் கமிஷனில் முதலே அப்பீல் அப்பீல் பண்ணணும் இது ஈரோடு போல போகாமல் இன்னும் கொஞ்சம் டைட்டாக அது நடத்தணும் அப்படின்னு நடக்க நடத்தப்பட வேண்டும் என்று ஆனால் பல சோதனைகள் எல்லாம் தாண்டி தான் இந்த இடைத்தேர்தல் நடந்திருக்கிறதுனால் முழுமையாக முடிவுகள் உங்கள்கிட்ட பேசுகிறோங்கன்னா ஆனால் இடைத்தேர்தலுடைய முடிவு தான் தமிழக மக்களுடைய மனநிலைமை என்று நினைத்தால் அது தவறு ஏன்னா இதற்கு முன்பும் அப்படி இருந்ததில்லை இப்பொழுதும் அப்படி இருக்க போவது கிடையாது இருந்தும் மக்களுடைய முடிவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நாம் என்னதான் நம்ம மிதண்டாவாதம் பேசுகிறோம் என்னதான் மாற்று கருத்துக்கள் வைத்தாலும் கூட ஒரு தேர்தல் ஒரு தேர்தல் தான் மக்களுடைய வாக்கு என்பது வாக்கு தான் அது வந்து அதை நாம் எடுத்து கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் முதல் முறையாக கூட்டணி கட்சிகள் கீழே எல்லாருமே இணைந்து கடுமையாக கலப்பணி ஆட்டியிருக்கின்றார்கள் அதனால் இன்னும் தேர்வு முடிவுகள் முழுமையாக வரவில்லை என்றாலும் கூட வாக்களித்த மக்களுக்கு நாம் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும் ஏன்னா அரசனுடைய அதிகார பலம் ப பணபலம் படைபலத்தெல்லாம் தாண்டி இத்தனை மக்கள் களத்தில் இருந்து வாக்களித்திருக்கின்றார்கள் அதுவும் ஒரு சாதனை தான் ஆனால் நிச்சயமாக வருகின்ற காலம் மாறும் தமிழகத்தில் இதற்கு முன்பும் இடைத்தேரலுக்கு பிறகு பொது தேர்தல் நடந்த பொழுது மாறி இருக்கிறது எப்பொழுதும் அது மாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோற்றம் சொல்லி அமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஆனால் இதற்கு முன்பு இடைத்தேரலை நீங்க முன்னோட்டமாக எடுத்தீங்கன்னா பொது தேர்தலில் எப்பொழுதுமே அந்த ஆட்சி தன்னுடைய பலத்தை இழந்திருக்கிறது ஆட்சி இழந்துருக்குது ஒருவேளை அமைச்சர்கள் வந்து இந்த ஒரு முன்னேட்டமாக எடுத்துட்டாங்கன்னால் இதற்கு முன்பு தமிழகத்தில் எப்படி நடந்ததோ அதே போல இந்த ஆட்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தன்னுடைய பலத்தை இலக்கும் ஒருவேளை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா ஸோ இடைத்தேர்தலை பொறுத்தவரை ஒரு குறியீடு இல்லை என்பது என்னுடைய கருத்து ஒருவேளை அமைச்சர்கள் வந்து அது குறியீடுன்னு சொன்னாங்கன்னா இதற்கு முன்பு நடந்த இடைத்தேர்தலை எடுத்துக்குவோம் அப்போ அதே அமைச்சர்கள் அதையும் பார்க்கணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபொழுது எத்தனை இடைத்தேர்தல் ஜெயிச்சாங்க பொது தேர்தல் என்ன அதற்கு முன்பு தமிழகத்தில் வேறு வேறு கட்சிகள் இருக்கும்பொழுது இடைத்தேர்தலுடைய ரிசல்ட் என்ன கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி ஜெயிக்கிறாங்க அதனால் இது முன்னோட்டமாக தமிழர்களுடைய அமை அமைச்சர்கள் யாராச்சும் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிசல்ட் வேறு மாதிரி வரும் அப்படிங்கிறதையும் அவங்க ஒத்துக்கிறாங்களா இந்தியா முழுவதும் இதுதான் ஜெனரலா நடக்குது ஆளுங்கட்சியை சார்ந்து மக்கள் போகிறாங்க பல விதத்தில் யோசிக்கிறாங்க ரெண்டு ஆண்டு தான் புதுசாக ஒரு எம்எல்ஏவை மாற்றணுமா ஆளுங்கட்சி எதிர்த்து இன்னொரு எம்எல்ஏவை கொண்டு வரணுமா நேரமும் காலமும் குறைவாக இருக்குது அதனால் மக்களுக்கு ஒரு ஒரு மனநிலைமை இருந்தும் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு தேர்தலினுடைய முடிவுகளை தலைமடங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆனால் இதுதான் தமிழகத்தினுடைய மக்களுடைய எண்ணம் அதனுடைய பிரதிபலிப்பு தான் விக்கிரவாண்டியனுடைய இடைத்தேர்தலுடைய முடிவு அப்படிங்கறதுல இருந்து நான் மாறுபடுறேங்க தேசிய அளவில் பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகளில் பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் இந்தியா கூட்டணி முன்னிலை வகித்து இதுக்கு மேடம் ஜென்ரலாகவே வேற வேற காரணத்திற்காக நிறைய இடத்துல வந்து இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்கள் கட்சி மாதிரி இடத்துல நடந்திருக்கு நேற்று பார்த்தீங்கன்னா அதே போல் மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட பதினோரு இடம் நடந்துச்சு ஒம்பது இடம் ரிசல்ட் வந்துச்சு எம்எல்சி எலெக்ஷன் அல்ல ஒம்போதிலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்டிஏ தான் ஜெயிச்சிருக்கிறாங்க ஸோ எல்லா இடத்திலும் எல்லா விதமான தீர்ப்புகளையும் நம்ம பார்க்குறோம் இடைத்தேர்தலை பொறுத்தவரை தனித்தனியான சீட்டு ரொம்ப பயங்கரமான லோக்கல் ஃபேக்டர்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் இந்த ஆண்டு ஹரியானா மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் மூன்று மாநில தேர்தல் இந்த ஆண்டு நடக்க இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த மூன்று மாநில தேர்தலுமே நீங்கள் பார்ப்பீங்க உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவாக இருக்கட்டும் ஹரியானாவாக இருக்கட்டும் இரண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இரண்டிலும் ஆட்சியை தக்க வைப்போம் ஜார்க்கண்ட் வந்து நம்ம எதிர்க்கட்சியின் நண்பர்கள் இருக்கின்றார்கள் ஜார்க்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இருக்கிறாங்க அங்கேயும் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வரும் அதனால் இடைத்தேர்தலை நாம் எப்பொழுதுமே சொல்வது போல ஒரு குரூப்பாக நாம் போகிறோம் ஒரு லோக்சபாவுக்கு முன்னாடி அசம்பிளி நடக்குதுன்னா அது எப்போவுமே ஒரு ஹாஃப் இயர்லி எக்ஸாம் மாதிரி எடுத்துக்கலாம் ஆனால் இன்னைக்கு தனித்தனியாக நடக்கக்கூடிய சீட்டு நிறைய லோக்கல் ஃபேக்டர்ஸ் இருக்குது அதனால் அதை வந்து நம்ம வந்து ஒரு காமன் நெரட்டிவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பது எங்களுடைய கருத்து காவிரி காவேரி விவகாரம் மீண்டும் பரபரப்பாக பேசப்படுது இந்த தண்ணீர் திறப்பதற்கு கர்நாடக அரசு மறுப்பு தெரிவித்திருக்கு அந்த குழு உத்தரவு மீறி ஒரு பக்கம் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பிரதமர் தேசிய பிரதமர் நரேந்திர மோடி இதை வந்து சரியா கையாள சொல்லிட்டு மத்திய அரசு கட்டணம் தெரிவிச்சிருக்காரு இந்த பாரத்தில் ஏன்னா செல்வ பிரந்தையாக இருக்கட்டும் காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும் அண்ணாமலையினுடைய உருவ பொம்மை எரிப்பதற்கு நேரம் இருக்கு ஒரு குழு காங்கிரஸ் காங்கிரஸ் குழு கர்நாடகா போய் சித்தராமையா அவர்களை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறந்து விடுங்கன்னு சொல்ற காங்கிரஸ் கட்சிக்கு நேரம் இல்லையா இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்துச்சு கர்நாடகாவில் அப்பொழுதும் வறட்சி இருந்துச்சு நண்பர்களுக்கு தெரியும் பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும் அங்கே வறட்சி இருந்த பொழுதுபோல எப்போது பா அங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தண்ணியை திறந்து விட மாட்டோம் என்று சொன்னார்களா காரணம் முடியாது அதற்கு தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இத்தனை ஆண்டு நிலுவையாக இருந்த காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் அமைச்சாங்க எப்பொழுது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்களோ அப்பொழுதுதான் பிரச்சனை அப்பொழுது மாநிலங்கள் வந்து ஒரு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆணையத்தை மதிக்கவில்லை என்றால் எப்படி இந்தியாவில் ஒரு அரசு சட்டத்தை நாம் காப்பாற்ற முடியும் ஆனால் இன்னைக்கு அண்ணாமலையினுடைய பொம்மையெண்ணா எரிக்கிறேன் தீ வச்சு கொளுத்துறேன்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் எல்லாரும் இங்கிருந்து பெங்களூருக்கு போயிருந்தால் முதல் நான் பாராட்டியிருப்பேன் காங்கிரஸ் தலைவர் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு பெங்களூர் போய் சித்தராமையா அவர்களின் நட்பின் அடிப்படையில் இரண்டு மாநிலங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர்களை சந்தித்து தண்ணியை திறந்து விடுங்க காரணம் எங்களுடைய உரிமை கர்நாடகாவுடைய தண்ணியை கேட்கல தமிழகத்திற்கு காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் அந்த ஃபார்முலா பேஸ்ட் அப்ரோச்சில் கொடுத்துருக்கக்கூடிய தண்ணியை தான் நம்ம கேட்குறோம் அதே போல உங்களுக்கு தெரியும் காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையமே இதுக்கு சொல்யூஷன் கொடுத்துருக்குறாங்க என்ன சொல்யூஷன் கொடுத்துருக்காங்கன்னா வறட்சி ஆண்டில் எவ்வளோ தண்ணி கொடுக்கணும் தண்ணி அதிகமாக வரக்கூடிய ஆண்டில் எவ்வளோ கொடுக்கணும் எல்லாமே சொல்யூஷன் பேஸ்ட் அப்ரோச் ஃபார்முலா பேஸ்ட் அப்ரோச் இதில் வந்து யாரும் தலையிட வேண்டிய அவசியமே இல்லை விதண்டாவாதத்திற்காக அங்கே சித்தராமையா அவங்க பேசுகிறாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி வாய் மூடி மௌனம் சாதிப்பது என்ன இந்தியாவில் இதற்கு முன்னாடி எங்கேயாச்சும் நடந்திருக்கான அந்த அநியாயம் பிரதமர் கொண்டு வந்த பிறகு பிரதமருடைய உத்தரவு வந்த பிறகு மத்திய அரசுடைய உத்தரவு வந்த பிறகு மாநில அரசு நாங்கள் அதை கண்டுக்க மாட்டோம்னு சொல்லும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு நேர் எதிராக காங்கிரஸ் அவர்கள் நடந்து கொள்ளும் பொழுது கர்நாடகாவில் அதை தட்டி கேட்பதற்கு இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு மனம் இல்லை இதையும் மத்திய அரசு மேல பழி போடுவது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுங்க உங்களை ஒருமையில தொடர்ச்சியாக காங்கிரஸ் தலைவராக இருக்கட்டும் முக்கிய தலைவர்கள் காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவங்க இந்த உருவமை உரிமையில தொடர்ச்சியாக விமர்சனம் பண்றது ஆனா அது எனக்கு ஒன்று புதிது கிடையாதுங்கன்னா இன்னைக்கு அரசியல் நாகரீகம் எல்லாம் தமிழகத்தில் எப்பொழுதே கப்பல் ஏறி பறந்து விட்டது நாம் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா செல்வ அவர்கள் முதல்ல அவங்க என்ன சொன்னாங்க பாரதிய ஜனதா கட்சியில ரவுடிகள் இணைகின்றார்கள் என்று முதல்ல சொன்னாங்க அதற்கு பதிலடியாக நான் என்ன சொன்னேன் செல்வ அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன அவர் எப்படிப்பட்டவர் எப்படிப்பட்ட ஒரு இடத்திலிருந்து வந்திருக்கிறாங்க எத்தனை கட்சிக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க அவர் மேலுக்கக்கூடிய கிரிமினல் கேசஸ் என்ன அதை வெளியிட்ட பிறகு அவர்களுக்கு பொறுக்கவில்லை எப்படிப்பட்ட ஒரு காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தன்னுடைய தன்மையெல்லாம் இழந்து அதே சத்தியமூர்த்தி பவன்ல எப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்கள் உலா வந்த ஒரு சத்தியமூர்த்தி பவன்ல இன்னைக்கு வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசினால் மக்கள் மன்றத்தில் எடுபடும் என்று நினைக்கக்கூடிய தலைவர்களை கொண்டு வந்து பேசுறாங்க அதனால் நம்முடைய கட்சி நண்பர்களுக்கு எல்லோரும் நான் அறிவித்திருப்பது யாரும் எதையும் பேசக்கூடாது இதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் தரம் குறைந்து ஒரு விமர்சனம் வந்தாலும் கூட நீங்கள் தரம் குறைந்து பதிலடி இருக்கக்கூடாது என்பதிலே பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக இருக்கின்றோம் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் நிலைமை எந்த அளவுக்கு சென்றிருக்கிறது என்பதை அவர்கள் ஒருமையில் பேசக்கூடிய பேச்சு வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிக்கொண்டிருக்கிறது இன்னைக்கு அவங்க எம்எல்ஏ போட்டிருக்க கூடிய கேசை பத்தி பேசிட்டு நான் பதில் சொல்றேன் ஜெயலலிதா அம்மா தான் குண்டா சட்டம் போட்டாங்க அது பொய்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் சொல்றோம் அண்ணாமலை அவர்கள் அந்த கேசையெல்லாம் ஜோடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லட்டும் அதற்கு பதில் சொல்றேன் ஆனால் உரிமையில தவறான விஷயங்களை பேசும்போது அதற்கு நான் பதில் சொன்னால் அது தவறாக போய்விடும் அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை ஒருமையில் பேசுபவர்களுக்கு எப்பொழுதும் என்னுடைய மௌனம் மட்டும்தான் பதில் ஆதாரத்தின் அடிப்படையில் சயின்ஸ் அடிப்படையில் பேசக்கூடியவர்களுக்கு எப்பொழுதும் பதில் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் கிட்டத்தட்ட உங்களுடைய பாஜக மாநில தலைவராக மூன்று ஆண்டுகள் நிறைவு பாஜகவுடைய வளர்ச்சி இன்னும் உங்களுடைய இலக்கு இன்னும் ரொம்ப தூரம் செல்ல வேண்டி ஒரு பாஜ பாரதிய ஜனதா கட்சியில் நான் ஒரு காரியகர்த்தன் ஒரு சாமானிய உறுப்பினர் நிறைய பேர் வேலை செஞ்சுருக்காங்க அதில் நானும் ஒருத்தன் எப்பொழுதுமே நான் சொல்லுவது ஒரு மூங்கில் மரத்தை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வேர் பலமாக வேர் பிடிக்கும் அதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும் அந்த வேர் பிடித்த பிறகு மூங்கில் மரத்தினுடைய வளர்ச்சி வளர்ச்சி வந்து ரொம்ப அசுரத்தனமான வளர்ச்சியாக இருக்கும் எந்த மரத்தையும் மூங்கில் மரத்தினுடைய வளர்ச்சியோடு போட்டி போட முடியாது ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி எங்களை பொறுத்தவரை இந்த மூங்கில் மரத்தினுடைய வேர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் இதுக்கு தரைக்கடியில் நடந்து கொண்டிருக்கிறது வெளியிலிருந்து பார்த்தா சில பேர்த்துக்கு தெரியாது ஆனால் வருகின்ற காலத்தில் காலத்தில் நீங்க பலமாகிய பிறகு இதனுடைய அசுரத்தனமான வளர்ச்சி என்பது மக்கள் பார்க்கத்தான் போகிறாங்க அதற்கு ஒரு அடிப்படையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் மக்கள் பேசியிருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க நன்றிங்கண்ணா தேங்க்யூ